அதிமுக பாஜக கூட்டணியில் தவெகவும் இணைய வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எந்த கட்சியுடனும் தவெக இணையாது என்று சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு அழைப்பது ஏன், அதனுடைய பின்னணி என்ன?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் தனியார் பத்திரிகைக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய அந்த பேட்டியில்தான் தற்பொழுது திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில் இணைய வேண்டும் என்றும் அந்த அழைப்பினை விடுத்திருக்கிறார். குறிப்பாக ஒரு பெரிய கட்சி வந்து கூட்டணியில் இணையும், பொறுத்திருந்து பாருங்கள் என்று அவர் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இதற்கு சீமான் மற்றும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தோமேனால் அஇஅதிமுக கூட்டணியை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் சார்பில் தற்பொழுது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்ற கோஷம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அது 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 தொடர்பாக தற்பொழுது அவர்கள் அடிக்கக்கூடிய அனைத்து பேனர்கள் மற்றும் போஸ்டர்களில் இந்த கோஷங்களைத்தான் தற்பொழுது முன்னெடுத்து வருகிறார்கள். இதனால் அஇஅதிமுக கூட்டணியில் தற்பொழுது அவர் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகம் அஇஅதிமுக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் வேட்பாளராக ஏற்று இணையாது என்று தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து தமிழக வெற்றி கழக தலைமை கழகத்தில் இருந்தும் தற்பொழுது பதிலளித்திருக்கிறார்கள். அதே போன்று பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என்றும் தற்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். தற்பொழுது மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுப்பதன் நோக்கம் என்னவென்று பார்த்தோமேயானால், திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் எட்டு சதவீத வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அதே போன்று விஜய் அவர்களுக்கு ஒரு எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்குகள் கிடைக்கலாம் என்பதனால் இரண்டு கட்சிகளும் அஇஅதிமுக கூட்டணியில் இணைந்தால் அது தங்களுக்கு பலமாக அமையும் என தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருதுகிறார். அதனால் சீமான் மற்றும் விஜய் அவர்கள் வந்து அஇஅதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். ஆனாலுமே கூட இரண்டு கட்சிகளுமே தற்பொழுது புறக்கணித்திருக்கிறார்கள். சீமான் தரப்பில் அளித்திருக்கக்கூடிய பதிலில் தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய கட்சிகளின் எதற்காக இருக்கிறார்கள், அவர்களுடைய தயவில்லாமலே நாம் வெற்றி பெறலாம், மாநில உரிமைகளை காக்கக்கூடிய கட்சிகள் தான் தற்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை வந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய பதிலில் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள், நான் என்ன முடிவெடுக்கப் போகிறேன் என்பதனை அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் தற்பொழுது அவர் சீமான் அவர்களும் அஇஅதிமுக கூட்டணியில் இணைய மாட்டார் என்பதே தற்பொழுது வரை பதிலாக இருக்கிறது. சீமான் அவர்கள் நூற்றி ஐம்பது தொகுதிக்கு வேட்பாளரை அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மற்ற தொகுதிகளுக்கும் வேட்பாளரை அறிவித்து அவர் பிரச்சாரத்தை வந்து துவங்குவதற்கும் திட்டமிட்டு இருக்கிறார். இதனால் அஇஅதிமுக அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய சீமான் மற்றும் விஜய் அவர்கள் கூட்டணியில் இணைய மாட்டார்கள் என்பதே தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருவரும் சொல்லக்கூடிய மறைமுக பதிலாக இருக்கிறது. அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒற்றை தலைமையிலான ஆட்சியே இதுவரை தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று இன்று பதிலளித்திருக்கிறார். இதன் மூலம் அவர்கள் கூட்டணியில் எந்த ஒரு பங்கும் தருவதற்கு தயாராக இல்லை என்று தெரிகிறது. இதன் மூலம் தவெக மற்றும் சீமான் அவர்கள் அஇஅதிமுக கூட்டணியில் இணைந்தாலுமே கூட ஆட்சியில் பங்கு என்பது கிடையாது என்பதே பதிலாக இருக்கிறது. தவெகவுடன் நிலைப்பாடு என்பது ஆட்சியில் பங்கு அளிக்க வேண்டும் என்பது. இதனால் தவெக மற்றும் சீமான் உள்ளிட்ட இருவரும் அஇஅதிமுக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதே தற்போதைய பதிலாக இருக்கிறது. மீண்டும் மீண்டும் அழைப்பு விடுப்பதன் மூலம் தங்களுடைய கூட்டணிக்கு மேலும் பலம் சேர்க்கும், தங்களுடைய கூட்ட அவர்கள் இருவரும் வந்தால் ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது ஒரு கணக்காக இருக்கிறது. ஆனாலுமே இரண்டு கட்சிகளும் தற்பொழுது புறக்கணித்திருக்கிறார்கள்.
சிவராமன், ஏற்கனவே ஒரு பெரிய கட்சி வந்து அதிமுகல இணைய போகுது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப நீங்க குறிப்பிட்டது போல சீமானும் வந்து அவங்க கூட சேரல, விஜய் அவங்க கூட சேரல அப்படின்னா வேற எந்த கட்சிகள் அதிமுகவோட இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு?
அதாவது அஇஅதிமுகவை பொறுத்தவரை தற்பொழுது பாஜக மட்டுமே கூட்டணி அமைத்திருக்கிறது.
அதிமுக பாஜகவோட
பாஜகவிற்கான வாக்கு சதவீதம் என்று பார்த்தோமேனால் நான்கிலிருந்து ஒரு ஐந்து சதவீத வாக்குகள் தான் கிடைக்கும். அவர்களுடைய வாக்கு வங்கியை வைத்து ஆட்சி அமைக்க முடியுமா என்பதை என்று பார்த்தோம், அது வந்து பார்த்தோமேனால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. கடந்த முறை பார்த்தோமேனால் பாமக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இருந்தன. தற்பொழுது பாமக தலைவர் அன்புமணி அவர்களும் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற கோஷத்தை முன்னெடுத்திருக்கிறார். இதனால் பாமகவும் பார்த்தோமேனால் அஇஅதிமுகவிற்கு இணைவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று தேமுதிகவும் தற்பொழுது ராஜ்யசபா இடம் ஒதுக்காததால் அஇஅதிமுக கூட்டணியில் இதுவரை இணையவில்லை. தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் பார்த்தோமேனால் பாஜக மட்டுமே இணைந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த பாஜகவை வைத்து தேர்தலை எதிர்கொண்டால் வெற்றி பெற முடியாது என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கணக்காக இருக்கிறது. இதனால் தான் தவெக மற்றும் நாம் தமிழர் உள்ளிட்ட இரண்டு கட்சிகளையும் கூட்டணியில் இணைவதற்கு அவர் தொடர்ந்து வேண்டுகோள் விடுத்து வருவதும் தொடர்ந்து தவெக மற்றும் நாம் தமிழர் புறக்கணித்து வருவதுமாக இருக்கிறது. இரண்டு கட்சிகளும் இல்லாமல் எப்படி வந்து ஆட்சி அமைக்க முடியும் என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போன்று அஇஅதிமுகவை சேர்ந்த ஒருவர்தான் முதல்வராக இருப்பார் என்று அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கக்கூடிய சூழலில் முதல் ஆளாக முந்திக்கொண்டு தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஏனென்று சொன்னால் தன்னை முதல்வர் வேட்பாளராகவும் அஇஅதிமுகவின் முகமாக காட்டுவதன் மூலம் தான் தான் முதல்வர் என்பதனை தற்பொழுது உறுதிபட பாஜகவிற்கு தெரிவித்திருக்கிறார். அதே போன்று கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற பாஜகவின் கோரிக்கையும் அவர் நிராகா நிராகரித்திருக்கிறார். இதன் மூலம் அஇஅதிமுக வெற்றி பெற்றாலுமே கூட தனித்த ஆட்சிதான் தமிழகத்திற்கு சாதகமாக அமையும் என்பதை அவர் தெளிவுபட தற்பொழுது பாஜகவிற்கும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதற்கு வெளிப்படையாக கருத்து தெரிவிக்க நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தொடர்ந்து தவிர்த்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் கருத்து தெரிவித்தால் அதில் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும், சலசலப்பை உண்டு பண்ணும் என்பதனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது பாஜகவிற்கு நேரடியாகவே தன்னுடைய பதிலை அளித்திருக்கிறார். கூட்டணி ஆட்சி என்பது தமிழகத்திற்கு சரிப்படாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக பாஜக என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவதற்கான யுக்தியாகத்தான் பாஜக தொடர்ந்து பேசி வருவதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி சிவராமன்.